புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்து மூன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி ஏழு தொடக்கம் முப்பத்தி ரெண்டு. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளர்களாய் தோற்றமளிக்கிறீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாய் இருக்கிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினர்களை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்கள் செய்து முடியுங்கள். சிந்தனை: இயேசுவின் இந்த கண்டனங்களை பரிசேயர் இலகுவில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவை கடினமான வார்த்தைகள். ஆயினும் இயேசு இவைகளை பேசி அவர்களை அசைத்து அவர்கள் மனம் மாற வேண்டும் என்பதற்காகவே அவர்களை அழைக்கின்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு அவர்கள் திருப்தி கொள்ளாவிட்டாலும் இயேசு தமது ஆழமான அன்பில் இருந்தே அவர்கள் மனமாற்றம் பெற வேண்டும் என்பதற்காக பேசுகின்றார். சில வேளைகளில் நாம் மற்றவர்களை விமர்சிப்பதாக உணரலாம். இவ்வாறு உணரும்போது இது பொதுவாக எமது தனிப்பட்ட கோபத்தில் இருந்தே வெளிவரும். சில வேளைகளில் மற்றவர்களால் நாம் காயப்பட்டிருக்கலாம். அந்த காயம் பழிவாங்க வேண்டும் என்ற உணர்வை எம்முள் ஏற்படுத்தும். இந்த உணர்வு காயத்தால் உண்டான கோபத்தில் இருந்தே வெளிவரும். ஆனால் இயேசு இவ்வாறு நடந்து கொள்ள மாட்டார்.
முதலாவதாக, இயேசு பரிசேயர்களுக்கு மட்டுமல்ல, தம் சீடர்களுக்கும் மக்களுக்குமே இவற்றை போதிக்கின்றார். அப்படியாயின் மத தலைவர்களின் தவறான வழிகாட்டலால் துன்பப்படுகிறவர்களின் நன்மைக்காகவே இயேசு பல வழிகளில் இவற்றை பேசுகின்றார். இவ்வாறு சீடர்களுக்கும் மக்களுக்கும் இயேசு பேசுவதை அந்த தலைவர்கள் கேட்பார்கள் என்பது இயேசுவுக்கு தெரியும். இவ்வாறு இயேசு பேசுவது அவர்களின் ஆன்மாக்களை மீட்பதற்காகவே. இயேசுவின் இந்த கண்டனங்களை நாங்களும் அன்போடு கேட்க வேண்டும். பரிசேயர்களுள் யாராவது திறந்த மனதுடன் இருந்திருந்தால் இயேசுவின் இந்த வார்த்தைகள் அவர்களை தொட்டிருக்கும். அப்பொழுது அந்த வார்த்தைகள் அவர் அவர்களை மனமாற்றும் சக்தியாக விளங்கியிருக்கும். இது அவர்களுக்கு தேவை. அதே போல எங்களுக்கும் தேவை. நாங்கள் பாவத்திலே மூழ்கி இருக்கும் போது இயேசு எங்களை தொட நாம் அனுமதிக்க வேண்டும். அது எம்மை மனமாற்றத்துக்கு இட்டு செல்ல வல்லது. இயேசு இந்த மத தலைவர்களுக்கு சொன்ன வார்த்தைகளின் வலிமையை இன்று நாங்கள் சிந்திப்போம். அவர்கள் சமயப்பற்று கொண்டவர்கள், தலைவர்கள் என்று சொல்லப்பட்டாலும் அவர்கள் சமயப்பற்றாளர்களும் அல்ல, தலைவர்களும் அல்ல. அவர்களுக்கு இயேசுவின் உறுதிப்பாடும் துணிவும் தேவை. அவர்கள் தங்கள் பாவத்தை பற்றிய தெளிவும் உண்மையும் பெற்றிருக்க வேண்டும். எமது சொந்த வாழ்வில் இயேசு எமக்கு என்ன சொல்கிறார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அவருக்காக திறந்த மனதுடன் நாம் இருக்க வேண்டும். அது எம்மை எமது பாவங்களில் இருந்து வெளியே கொண்டு வர உதவும் சக்தியாக இருக்கும். செபம். ஆண்டவரே, எம்மை எமது பாவத்தில் இருந்து விடுவியும். அப்போது நாங்கள் உம்மை மேலும் மேலும் அன்பு செய்கின்றவர்களாக ஆவோமாக. ஆமென்.